பூவெதற்கு பொட்டெதற்கு, பூவெதற்கு பொட்டெதற்கு, என்னை கொண்டு வந்த என் கோவிலான போன பின்பு எம்மா எனக்கு இந்த பூசு மஞ்சள் தான் எதற்கு? எனக்கு இந்த பூ எதற்கு பொட்டெதற்கு, என்னை கொண்டு வந்த என் ராஜா ராஜா எனக்கு இந்த பூசு மஞ்சள் தான் எதற்கு? என்னோட புருஷன போன பின்பு எம்மா இனி நான் பூவு வச்சு யார் பார்க்கும்? இனி என்னோட புருஷன போன பின்பு எம்மா இனி நான் பூவு வச்சு யார் பார்க்கும்? இந்த மஞ்சால பூசிக்கினே மஞ்சால பூசிக்கினே என்னை கொண்டு வந்த என் தருமரே, எப்ப நிக்கின ஒரு மலை ஓரம் நான் நடந்தா அஜனிக்கு அந்த மலை மேல பேஞ்ச மழை என் சாமி தூர ராஜா ராஜா என்னோட மஞ்சவும் கலங்கிடுச்சு. அஜனிக்கு அந்த மலை மேல பேஞ்ச மழை என்னை கொண்டு வந்த என் கோவிலப்பா நிக்கிறேன் என்னோட மஞ்சவும் கலங்கிடுச்சு. குங்குமத்தை வச்சிக்கினு குங்குமத்தை வச்சிக்கினு ராஜா நிக்கின ஒரு குண்டு ஓரம் நான் நடந்தா நிக்கி அந்த குண்டு மேல பேஞ்ச மழை குண்டு மேல பேஞ்ச மழை என்னை கொண்டு வந்த என் சாமியே எப்ப என்னோட குங்குமம் கலைஞ்சிடுச்சு. தங்க புடி வளையல் தங்க புடி வளையல் என்னோட தருமரிட்ட வளையலது. உன்னோட தருமரோட வாசலிலே எம்மா உன்னோட தருமரோட வாசலிலே உன் தங்க புடி வளையல் எம்மா நிக்கி அது தவிடு பொடியா போக போதே. உன்னோட தருமரோட வாசலில உன் தங்க புடி வளையல் எம்மா நிக்கி அது தவிடு பொடியா போக போதே. அம்மாவுக்கு பொண்ணு புடி வளையல் தாயாருக்கு பொண்ணு புடி வளையல் உன்னோட புருஷனிட்ட வளையலது. உன்னோட புருஷனோட வாசலில உன் பொண்ணு புடி வளையல் எம்மனிக்கு அது பொடி பொடியா போக போதே. மணிக்கு உன்னோட புருஷனோட வாசலில என் பாசக்கார அம்மா உன் பொண்ணு புடி வளையல் எம்மனிக்கு அது பொடி பொடியா போக போதே. மஞ்சாலும் களைய போதே மஞ்சாலும் களைய போதே. தருமறு இல்லாத சீமையில எம்மனிக்கு உன்னோட தங்க தேரு சாய போதே.